ஆர்ப்பாட்டம்.
பஜ்ரங் தளின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பஜ்ரங் தள்ளின் ஆர்ப்பாட்டம்.
பஜ்ரங் தளின் ஆர்ப்பாட்டம்.
ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்மு காஷ்மீரில் இந்து யாத்திரிகர்கள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை கண்டித்து ஓசூரில் இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விசுவ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங்தள் ஆகிய இந்து அமைப்பினர் சார்பில் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாதிகளின் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இம்மாதம் 9ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரியாசியில் பேருந்தில் பயணம் மேற்கொண்டிருந்த இந்து யாத்திரிகர்கள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு தாக்குதலை நடத்தினார்கள். இதனை கண்டித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஓசூர் ராம் நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு செல்லும் ஒவ்வொரு இந்து யாத்திரிகர்களுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். தொடர்ந்து இதுபோன்ற தாக்குதல்கள் நடைபெறாமல் தடுத்து நிறுத்த மத்திய அரசு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கோரி முழக்கங்களை எழுப்பி இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு ஹோட்டலை நடத்திட்டு இருக்கார். மிகப்பெரிய ராமேஸ்வரம் கஃபே அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ஹோட்டலை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்துக்களை வந்து சீர்குலைக்கிறது மாத்திரம் இந்த பயங்கரவாதிகளின் நோக்கம் அல்ல, இந்துக்களின் வியாபாரத்தையும் வந்து சீர்குலைக்கணும். முழுக்க முழுக்க அந்த ஒயிட் ஃபீல்டு வந்து IT software company அதிகமாக உள்ள ஒரு பகுதி. ஒரு நாளைக்கு கிட்ட கிட்ட பார்த்தாலே அங்க ஒரு 20க்கும் 20,000க்கும் 30,000க்கும் போக வரக்கூடிய சகோதரர்கள் அதிகமான அந்த ஹோட்டல்ல வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து அங்க என்ன நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சூட் கேஸ்ல எடுத்துட்டு போய் பாம்பு வச்சுட்டு போறோம். பாம்பு வெடிச்சது, சில பேருக்கு வந்து கை கால் எல்லாமே ஊனம் விட்டுறாங்க. அது மாத்திரமில்ல சகோதரர்களே, சென்ற ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஹனுமன் ஜெயந்தி நடைபெற்றது. ஜேசி ரோட்ல பக்கத்துல இருக்கிற ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவுல தான் நம்ம இருக்கிறோம். அந்த ஜேசி ரோட்ல விடிகாலையில கடை திறக்கும் போது ஒரு இந்து சகோதரன் போய் என்ன பண்றான், ஹனுமான் சாலிசா ஒரு பாட்டை வந்து தன்னுடைய கடையில வந்து ஒளிபரப்புறான். அதையும் இஸ்லாமியர்கள் வந்து அங்க கேட்க தகுதி இல்லை. உடனடியா ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் மசூதிக்கு போய் வரும்போது ஒரு 500 பேர் சேர்ந்து வந்து, என்ன டேய் காலையில வந்து நீ எதுக்குடா ஹனுமான் சாலிசா போட்ட அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தாக்குதலை வந்து இந்து சகோதரனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நாமெல்லாம் நினைச்சா, நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் பெரும்பான்மை, நாமெல்லாம் நினைச்சா இந்த மாதிரி செயலை வந்து நாம கையில எடுத்தா இந்த நாட்டுல சிறுபான்மை எவனாவது தலையெடுத்து இந்த ரோட்ல செல்ல முடியுமா? நாம கேட்கிறோம். 85% மேல இருக்கும் இந்துக்கள். நாம ஏதாவது ஒரு சிறுபான்மைக்கு ஒரு தாக்கப்பட்டா எல்லா மீடியாவிலும் RSS காரன் அடிச்சிட்டாரு, இந்து முன்னணிக்காரன் அடிச்சிட்டாரு, VHP காரன் அடிச்சிட்டாரு, BJP காரன் தாக்கிட்டாரு, இப்படிதான் பல செய்திகள் வருது. ஆனா நம்மள போல பெரும்பான்மை சமுதாய மக்களை எங்கேயாவது தாக்குனா ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு ஒரு உதவி பண்றது கூட முன் வராது. காரணம் இந்துக்கள், இந்துக்கள்னா இழிச்சவன். இதை யாரா தட்டி கேட்கிற அப்படின்னு பார்த்தா பாரத நாடு முழுக்க விஸ்வ இந்து பரிஷத் தான் தட்டி கேட்குது. பஜ்ரங் தள் தான் வந்து போராடிட்டு இருக்கு ரோட்ல இறங்கி. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நீங்க பார்த்திருப்பீங்க, இதுல வெஸ்ட் பெங்கால் சொன்னா ஒரு சூட் கேஸ்ல எடுத்துட்டு போய் பாம்பு வச்சுட்டு போறோம். பாம்பு வெடிச்சது, சில பேருக்கு வந்து கை கால் எல்லாமே ஊனமுற்றாங்க. அது மாத்திரமில்ல சகோதரர்களே, சென்ற ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி அனுமன் ஜெயந்தி நடைபெற்றது ஜேசி ரோட்ல. பெரும்பான்மை நாமெல்லாம் நினைச்சா இந்த மாதிரி செயலை வந்து நாம கையில எடுத்தா இந்த நாட்டுல சிறுபான்மை எவனாவது தலையெடுத்து இந்த ரோட்ல செல்ல முடியுமா? நாம கேட்கிறோம். 85 சதவீதத்துக்கு மேல இருக்கும் இந்துக்கள் நாம. நாம ஏதாவது ஒரு சிறுபான்மைக்கு ஒரு தாக்கப்பட்டா எல்லா மீடியாக்களும் RSS காரன் அடிச்சிட்டாரு, இந்து முன்னணிக்காரன் அடிச்சிட்டாரு, VHP காரன் அடிச்சிட்டாரு, BJP காரன் தாக்கிட்டாரு, இப்படிதான் பல செய்திகள் வருது. ஆனா நம்மள போல பெரும்பான்மை சமுதாய மக்களை எங்காவது தாக்குனா ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு ஒரு உதவி பண்றது கூட முன் வராது. காரணம் இந்துக்கள், இந்துக்கள்னா இழிச்சவன். இதை யாரா தட்டி கேட்கிற அப்படின்னு பார்த்தா பாரத நாடு முழுக்க விஸ்வ இந்து பரிஷத் தான் தட்டி கேட்குது. பஜ்ரங் தள் தான் வந்து போராடிட்டு இருக்கு ரோட்ல இறங்கி. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நீங்க பார்த்திருப்பீங்க, இதுல வெஸ்ட் பெங்கால்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
பஜ்ரங் தளின் எச்சரிக்கை.
பஜ்ரங் தளின் எச்சரிக்கை.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இந்து யாத்திரிகளுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
பஜ்ரங் தளின் எச்சரிக்கை.
பஜ்ரங் தளின் எச்சரிக்கை.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இந்து யாத்திரிகளுக்கு மேலும் பாதுகாப்பு உறுதி செய்.
யாத்திரைகள் பாதுகாப்பு உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இந்து யாத்திரிகளுக்கு மேலும் பாதுகாப்பு செய்.
யாத்திரைகளுக்கு மேலும் பாதுகாப்பு செய்.
நமக்கு புனிதமான இடங்கள். இந்த புனிதமான இடத்திற்கு யாத்திரைகள் போக தொடங்கி இருக்கிறார்கள். இந்த யாத்திரையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த யாத்திரை எல்லாமே பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிறதுனால ராணுவமும் பாதுகாப்பில் இருக்கும்.
पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।